ஓம் நம சிவாய. mooligai kirukkan YouTube channel சார்பாக இன்று என்னுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இது நம்ம பண்ருட்டிக்கு பக்கத்தில் சித்தரசூர் என்ற கிராமத்தில் இருக்கு சொர்ணகால பைரவன். இந்த ஆலயம் வந்து நிறைய இடத்துல கிடையாது, எல்லாம் ஃபோட்டோவில் தான் இதை பார்த்துருப்பாங்க. நான் இங்கே ஆலயமாக வச்சுருக்கேன். என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குற மக்களுக்கு தனம் தானியம் வரணும், குடும்பத்தில் சந்தோஷம் வரணும், பணம் வரணும், தங்கம் வரணும், வைரம் வைடூரியம் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே என் mooligai kirukkan YouTube channel சார்பாக ஒரு ஆலயத்தை எழுப்பி வச்சுருக்கேன். அந்த ஆலயத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். கொல்லிமலைக்கு போனேன். அங்கே அம்மாவை பார்த்துட்டு அப்பாவை பார்த்துட்டு அப்படியே ஐயாவெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாவது இங்கே வந்திருக்கேன். இப்போது நம்ம ஐயாவுக்கு மாலை போட போகிறேன். இதில் எது பெரிய மாலை சின்ன மாலைன்னு இருக்குது.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஐயோ, பயமுறுத்துற மாதிரி கேக்குறான்.
எதுவுமே சாப்பிடல.
ஏன்?
நம்ம சொர்ணகால பைரவனுக்கு இப்போ
அவன் அடிக்கிறா.
mooligai kirukkan YouTube channel சார்பாக இந்த மாலையை போடுறேன்.
கீதா.
இது வந்து இந்த சேனலை பார்க்குற மக்கள் அனைவருக்கும் இது அவங்க குடும்பத்தில் இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த மாலை அம்மா லக்ஷ்மி. இது நம்ம குபேரவாள். குபேரவாள் தான் சரியாக நிற்க மாட்டேது. இது கால பைரவன். இவ்வளவு செஞ்சுட்டேன். சிவனுக்கு மாலை இல்லை. சிவனுக்கு என் மனது புரியமாக என் மனநிலை மாலையை நான் என் சிவனுக்கு அணிகிறேன். இன்பமும் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இவருக்கு அதை செய்யணும் இதை செய்யணுன்ற எண்ணமே கிடையாது. இவருக்கு மனசால இவரை நினைச்சி கும்பிட்டா அனைத்தும் செய்வார். இல்லாதவங்க மனசால மனசை கொடுத்தா போதும் இவருக்கு. இவர் அதுதான் சொல்லியிருக்காங்க, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அவர் தான் இவர். இவருக்கு மாலை போட்டு தான் வணங்கணும்னு ஒன்று கிடையாது. மனநிலை மாலையே இவருக்கு மனசால போட்டு ஐயாவை வணங்கினாவே போதும்.
ஓம் குருவே அகத்தியாய நமக. ஓம் குருவே அகத்தியாய வந்தருள்வாய். அடியேன் செய்யும் வேலைகளுக்கு பக்க துணையாக இருப்பாய். நான் செய்த வேலை காத்தருள்வாய், செய்யும் வேலை பார்த்தருள்வாய். என் குருவே அகத்தியாய எனக்குள் நிற்க சுவாஹா. ஓம் கங்கன் கணபதி ஓம் ஸ்ரீயம் ரீயம் ஐயம் கிரீயம் சபூம்பாய நம ஸ்ரீ சர்வலோக வசீகராய சுவாஹா. ஓம் கால பைரவாய நமக. ஓம் சர்வகால பைரவா, ருத்ரகால பைரவா, அகோரகால பைரவா, சித்திகால பைரவா, பூதகால பைரவா, பஞ்சபூதகால பைரவா, சிவதோண்டனே பைரவா, சிவனே பைரவா, முருகனே பைரவா, முனேசனே பைரவா, வந்தருள்வாய் பைரவாய நஸ்ரீ மஸ்ரீ வசி இடத்தில் நிற்க சுவாஹா. ஓம் சொர்ணகால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் ரீம் சொர்ணகால பைரவாய நஸ்ரீ மஸ்ரீ வசி சுவாஹா. ஓம் லட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி அதிர்ஷ்டலட்சுமி மகாலட்சுமி சரஸ்வதி நசி மசி வசி சுவாஹா. ஓம் குபேரவால் நசி மசி வசி இடத்தில் நிற்க சுவாஹா. இப்பார்ப்பவர் குடும்பத்தில் சந்தோஷம் கிட்ட, சமாதானம் கிட்ட, தனம் தானியம் வந்திரல அனைத்து லட்சுமி தனமும் இப்பார்ப்பவர் வீட்டிலும் கேட்பவர் வீட்டிலும் இதை 4 பேருக்கு அனுப்பவர் வீட்டுக்கும் அனைத்து சந்தோஷமும் தர என் இறைவனை சொர்ணகால பைரவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்ப்பவர் வீட்டில் தனம் தானியம் வரும். இதை காதில் கேட்பவர் வீட்டில் தனம் தானியம் வரும். அனைத்து லட்சுமி தனமும் இவர்கள் வீட்டில் கிடைக்கும். உங்க வீட்டில் தான் கிடைக்கும். வாழ்க வளமுடன். 4 பேருக்கு இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை 10 பேருக்கு அனுப்புனா நான் சொன்ன அனைத்து உங்களுக்கு நடக்கும். வாழ்க வளமுடன்.